இது வந்து சட்டத்தின் பார்வையில் அங்கே நடந்த குற்றம் என்ன நடந்துச்சு, நாற்பத்தொரு பேர் இறப்பதற்கு யார் காரணம் அப்படிங்கிறத விசாரித்து முடிவில் தான் தெரியும். தமிழக அரசு காரணமா இல்லை விஜய காரணமா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இது மதுரை உயர்நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு வரணும்னு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர் வந்து இந்த வழக்கை எடுத்தார் அப்படிங்கிறதே இன்னைக்கு ஒரு மில்லியன் கேள்வியாக இருக்குது. எவ்வளோ பேர் இதை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அந்த வழக்கறிஞர் இதை ரினியூல் பண்ணி வாங்கிட்டு வரும்போது அவருடைய கார்டு இடிக்கவும் இல்லை, அப்படி எட்டி பா இது பண்ணிட்டு இப்படி எட்டி பார்க்குறாரு. பார்த்த உடனே விடுதலை சிறுத்தை தலைவர் அதில் வண்டியில் இருந்தோடனே அவர் ஓரமாக போய் போயிடுறாரு. இந்த காணொலிகள்லாம் நம்ம எல்லா இதுலையும் பார்க்குறோம். ஆனால் அந்த நிகழ அதுக்கப்புறம் இவங்களுடைய ஆட்கள், விடுதலை சிறுத்தையுடைய ஆட்கள் எல்லாம் போய் அவரை தாக்குறாங்க, வண்டியை தள்ளி விடுறாங்க, பார் கவுன்சிலில் ஓடி போய் அவர் தப்ப வைக்க முயற்சி பண்ணுறாரு, அப்பவும் அடிக்கிறாங்க. அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் ஒரு அவன் முறைச்சி பார்த்தான், அதனால நாங்களாம் அடிச்சிட்டோம், நாலு தட்டு தான் தட்டணும், இன்னும் நாங்கள் வேகமாக அடிக்கலைங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு கட்சியினுடைய பொறுப்பு மிக்க ப பொறுப்பில் இருக்கக்கூடியவர், குறிப்பாக அனைத்து சாதி மக்களும் வாக்களித்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கவர், இவர் இந்த மாதிரி பேசுறத வந்து எந்த வகையிலும் தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. இவர் இந்த மாதிரி பேசுனதே அவருக்கு வந்து ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறார். இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகை செய்தியில் படிக்கும்போது பார்க்குறோம், நடிகர் vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் Thirumavalavan அவர்களும் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து தன்னம்பிக்கை வேணும், அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக ஏதாவது சொல்லிக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவங்க கட்சியினருக்கு சொல்கிற வரைக்கும் ஓகே. அது வந்து மற்றவங்க மேலே வந்து அடங்கு வருன்னு சொல்லி சொல்லி தாக்குதல் நடத்தினா அப்போ அவங்க திருப்பி தாக்குதல் நடத்தினா என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் சாதி கலவரங்களை ஒரு சாதிய தலைவரே தூண்டுறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மாதிரியான வசனங்கள் தேவையில்லை, தேவையில்லாத ஒன்று. அதாவது தவெக அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் திமுக வந்து நூறு சதவீதம் தமிழ்நாட்டில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் படுதோல்வி அடைஞ்சு விடும் அப்படிங்கிற பயம் காரணமாக தொடர்ந்து தவெக அதிமுக கூட்டணி வந்துவிடக்கூடாதுன்றதுக்காக இவர்கள் கடுமையான விமர்சனத்தையும்.
ஸோ karur சம்பவம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் நேற்று தீர்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கு. சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து மனுலாம் கோரியிருந்தாங்க. பலரும் மனுக்கெல்லாம் அளிச்சிருந்தாங்க பாஜக தரப்புல இருந்தும். அதன் வழக்கு விசாரணையில சிபிஐ தான் உத்தரவிட்டிருக்காங்க நீதிபதி. தமிழக அரசு இதற்கு எதிர்ப்பான எதிரான கருத்து தான் தெரிவிச்சுட்டு வந்துருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
நடிகர் vijay அவர்கள் பங்கேற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் அநியாயமாக இறந்து போனாங்க. ஒட்டுமொத்த தமிழகமும் மிகவும் வே வருத்தமும் வேதனையும் கொண்டாங்க. எல்லாரும் அவங்களுக்கு அனுதாபங்கள் இரங்கலை தெரிவித்தாங்க. இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து தமிழக அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்கவில்லை, தமிழக காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்கவில்லை, அதனால இந்த நிகழ்வுல என்ன மாதிரி தவறுகள் நடந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல் கட்சிகள் பிரமுகர்கள் கருத்து சொன்னாங்க. ஆளுங்கட்சியில உயர்நீதிமன்றத்துல இதுக்கு ஒரு தனியாக ஒரு குழு அமைச்சாங்க. ஆளுங்கட்சி வந்து அருணா ஜெகதீசன் ஒரு நபர் கமிஷன் ஒன்று அறிவிச்சாங்க. அதை தாண்டி ஒருவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் இதை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும், தமிழக காவல்துறை வந்து சரியாக விசாரிக்காது, அவங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுப்பாங்க அதனால் உண்மையை கண்டுபிடிக்கணும்னா சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்குது. இது எப்படி பார்க்கணும்னா, நம்ம tamilnadu காவல்துறை வந்து ஒரு சிறந்த காவல்துறை, இந்தியாவில் மட்டுமில்ல உலகத்திலேயே ஒரு முக்கியமான சிறந்த காவல்துறைனா அது நம்ம tamilnadu காவல்துறை அப்படின்னு சொல்லி பெருமை வந்து உலகத்தில் உள்ள உலக மக்களிடமும் இருக்கிறது. குறிப்பாக தமிழக மக்கள் நாமெல்லாம் பெருமையாக எங்களுடைய காவல்துறை வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு சவால் விடக்கூடிய ஒரு காவல்துறை அப்படின்னு சொல்லி நம்ம பெருமை பேசிக்கிறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஐஜி அருள் போன்ற ஐஜி அருள், வால்டர் தேவாரம், இந்த மாதிரி பல்வேறு காவல்துறை இயக்குநர்கள், தலைவர்கள் இவங்கெல்லாம் மிக சிறப்பாக செயல்பட்டு தமிழ்நாட்டுடைய பெருமையை உலக அளவில் கொண்டு சொன்னாங்க. அது சொல்லப்போனால் சர்வதேச காவல்துறைக்கு துணைத் தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்த ஐஜி அருள்லாம் இருந்து ஒரு சேவை செஞ்சு வரலாறுலாம் நமக்கு தெரியும். இந்த மாதிரியான ஒரு சூழல். ஆனால் இன்னைக்கு வந்து tamilnadu அரசு எவ்வளவுதான் மெனக்கிட்டாலும் tamilnadu காவல்துறை விசாரித்தால் சரியாக வராது என்று சொல்லி உச்ச நீதிமன்றமே tamilnadu அரசுக்கு ஒரு கொட்டு வைத்திருக்கிறது, தமிழக காவல்துறைக்கு ஒரு கொட்டு வைத்திருக்கிறது. அப்போ நம்மளுடைய காவல்துறையுடைய செல்வாக்கு, அவங்களுடைய நம்பகத்தன்மை குறைந்து விட்டதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல், அச்சம் நிலவுகிறது. இது இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் கவனிக்க வேண்டும். tamilnadu காவல்துறைக்கு அவங்க வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுத்து குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற வகையில் அவங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டால் காவல்துறை, tamilnadu காவல்துறையுடைய கண்ணியம் காப்பாற்றப்படும் அப்படின்னு நினைக்கிறோம்.
இதனை ஆரம்பத்திலே வந்துட்டு சிபிஐக்கு மாட்டியிருந்தா தமிழக அரசுக்கு ஒரு பேர் கிடைச்சிருக்கும்ல சார். ஏன் இப்போ இவ்வளோ காலம் தாழ்த்தி இவ்வளோ இதுக்கப்புறமா கோர்ட்டுலாம் போயிட்டு இங்கே எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி தனிநபர் ஆணையம், அதன் பிறகு உச்சநீதிமன்றம் தான் ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும்னு என்ன அவசியம் சார்?
அதாவது இப்போ ஏற்கனவே நம்ம அஜித்குமார் கொலை வழக்கு பார்த்தோம். காவல்துறையினர்களால் படுகொலை செய்யப்பட்ட திருப்புவனம் அஜித்குமார். அப்போ வந்து சிபிஐ விசாரணை வந்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளையே உத்தரவிட்டது. அப்போ கூட ஆளுங்கட்சி வந்து ஆளும் அரசு வந்து கொஞ்சம் அவங்க அதுக்கு ஒத்துக்கலை. நம்ம தமிழ்நாடு நல சங்கம் போன்ற பல்வேறு அமைப்புகள் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டும் அதை தான் சொல்லுது.
ம்.
இப்போ இவங்களுக்கு உடனடியாக அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம காவல்துறையுடைய அமைச்சராக தான் முதல்வர் mkstalin ஐயா இருக்காரு. அப்போ அவர் வந்து நமக்கு வந்து என்ன சொல்றது, நம்ம காவல்துறைக்கு அதை விசாரிக்கிறதுக்கு தகுதி திறமை இல்லை அப்படிங்கிறத ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடும் அப்படிங்கிற அடிப்படையில். ரெண்டாவது இதில் ஆளுங்கட்சி தரப்புலேயே குற்றம் சொல்லப்படுறதுனால, ஆளும் அரசு மீதே குற்றம் சொல்லப்படுறதுனால அவங்க எப்படி அதை ஒத்துக்கிடுவாங்க? அதனால அது ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. யாராக இருந்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே சமயத்தில் ஃப்ரீடம் கொடுத்து செஞ்சுதான் நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை சொல்லுங்க, சிபிஐ எப்படி விசாரிச்சு யார் குற்றவாளின்னு சொல்லுதுங்கிறத பார்ப்போம்.
ஆனா தமிழக அரசு உடனடியாக இது ஒரு போலியான வழக்கு, அப்ப போலியான மனு வந்துட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்லாம் சொல்லிடுறாங்க. எதற்காக சார் அப்படின்னு சொல்லணும்? பலரும் வந்துட்டு கொடுத்துருந்தாங்கல்ல சிபிஐ வேண்டும் அப்படின்றதுக்காக.
இல்லை, சிபிஐ வேண்டுங்கிறது பல்வேறுடைய கருத்து. இப்போ அதில் என்ன அப்படி சிக்கல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அரசு தங்களால் முடியலை, தமிழக காவல்துறையால் முடியல, தமிழக அரசால் முடியல அப்படிங்கிறது ஒத்துக்கிற மாதிரி ஆகிடும். அப்படிங்கும்போது யார் எதிர்த்து வழக்கு கொடுத்தாலும் அவங்கள பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணுறதும் அவங்க சொல்கிறது தவறுங்கிற மாதிரி சொல்கிறதும் வந்து இயல்பான ஒரு விஷயம் தானே. அதுதான் நடந்திருக்கு. மற்றபடிக்கு இதில் ஒன்று
இல்ல உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய இந்த தீர்ப்பு கூட பாத்தீங்கன்னா இங்க இருந்து உடனே தவெக பாஜக கூட்டணி அமைப்பு வருது, இங்க இப்ப வந்துட்டு அடிமையா மாறிட்டார் vijay அப்படின்லாம் ஒரு கருத்து வருது இல்ல சார், இதற்கு பதில் என்ன சார்?
அதாவது இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி யார் அப்படின்னு நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, குற்றவாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறைக்கு நம்ம பேட்டியில் கொடுத்துருக்கோம். tamilnadu அரசு, tamilnadu காவல்துறை, நடிகர் vijay எல்லாரும் தான் காரணம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இது வந்து சட்டத்தின் பார்வையில் அங்கே நடந்த குற்ற என்ன நடந்துச்சு, இந்த சாவுக்கு இந்த நாற்பத்தி நாற்பத்தொரு பேர் இறப்பதற்கு யார் காரணம் அப்படிங்கிறத விசாரித்து முடிவில் தான் தெரியும். தமிழக அரசு காரணமா இல்லை விஜய காரணமா இல்லை அவங்க சரியான ஒரு ஒருங்கிணைச்சு தெளிவான முறையில் இதை இந்த நிகழ்வை சரி பண்ணலைங்கிறது காரணமாங்கிறது போக போக தான் தெரியும். அது விசாரணை முடிவில் தான் தெரியும். அப்போ நம்ம தான் அப்போ தான் உண்மை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும்.
உயர்நீதிமன்றத்துல வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கொண்டாடிய திமுக இப்போ வந்துட்டு உச்சநீதிமன்ற வழக்கு ஏன் சார் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறது, ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது சார், என்ன காரணம்?
ஸோ அதான் உயர்நீதிமன்றம் வந்து tamilnadu அரசுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு மாதிரியான தகவல்களை சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் வந்து உச்சநீதிமன்றம் இந்த ஒரு மூணு நாளைக்கு முன்னே என்ன சொல்லியிருந்தது அப்படின்னா, இந்த வழக்கு விசாரணையை வந்து சென்னையே விசாரிக்க முடியாது, சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க முடியாது, இது மதுரை உயர்நீதிமன்றம் விசாரிக்க வேண்டிய விஷயம், அதை எப்படி சென்னையில் விசாரிச்சிங்கன்றலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அதில் ஏதோ ஒரு தவறு தமிழக அரசு சார்பாக நடைபெற்றிருக்கிறதுங்கிறத உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டுது. யாராக இருந்தாலும் இப்போ காவல் நிலையங்களே பாருங்க, பக்கத்து ஊருக்காக இருந்தாலும் இது எங்கள் எங்கள் இதில் வராது, உங்கள் இதில் வராது, இந்த வழக்கு நீங்கள் தான் பார்க்கணும், உங்கள் வழக்கு நாங்கள் தான் பார்க்கணும்னு சொல்லி சண்டை போடக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு இது மதுரை உயர்நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு வரணும்னு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர் வந்து இந்த வழக்கை எடுத்தார் அப்படிங்கிறதே இன்னைக்கு ஒரு மில்லியன் கேள்வியாக இருக்குது. எவ்வளோ பேர் இதை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இந்த நேரத்தில் வந்து தமிழக அரசுக்கு ஆதரவான ஒரு சில கருத்துக்களை வந்து உயர்நீதிமன்றம் சொல்லும்போது அவர்கள் கொண்டாடியவர்கள் உச்ச நீதிமன்றம் சொன்ன கருத்தையும் கொண்டாடணும், வரவேற்கணும். அப்படி இருந்தால் தான் நீதிக்கு நம்ம தலைவரங்க தலை வணங்குறோம் அப்படிங்கிறத மாதிரி எடுத்துக்கிட முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் இதை பற்றி நம்ம ஒன்றும் பார்க்க முடியாது. இது முழுக்க முழுக்க அரசியலான அரசியலாக தான் நம்ம பார்க்கணும்.
சிபிஐ விசாரணைக்கு இப்போ உத்தரவிட்டிருக்காங்க. அந்த குழு வந்துட்டு விசாரிக்கும் போது அதுல என்ன கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க சார்? நீங்க என்ன உண்மைத்தன்மை வரும்னு நினைக்கிறீங்க?
உண்மையான குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை இரும்பு கரம் கொண்டு மக்களிடம் அடையாளம் காட்ட வேண்டும். அது வந்து ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டு தண்டிக்கப்பட வேண்டும். நாற்பத்தி ஒரு பேருடைய கொடூர மரணத்திற்கு, அதாவது பாவம் அவங்க இந்த மாதிரி ஒரு மரணத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த மரணத்திற்கு நீதி கிடைக்கணும். ஏன்னா எல்லாருமே தமிழக மக்கள், தமிழர்கள் எல்லாமே நம்மளுடைய உறவினர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கணும். அது வந்து யார் குற்றவாளிங்கிறத தாண்டி நீதி கிடைத்தால் நிச்சயம் மக்கள் வரவேற்பார்கள், நாங்களும் வரவேற்போம்.
vck தலைவர் Thirumavalavan அவர்களை வந்து இசட் பிரிவு பாதுகாப்பாக வேணும்னு ஒரு கோரிக்கை வருதுல்ல சார், நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
அது நகைச்சுவையாக தான் பார்க்குறோம். அதாவது அவர் ராஜீவ்காந்திங்கிறவர் ஒரு வழக்கறிஞர். அவர் அவங்க அக்காவுடைய அந்த வழக்கறிஞர் இதை ரினியூல் பண்ணி வாங்கிட்டு வரும்போது அவருடைய கார்டு இடிக்கவும் இல்லை, அப்படி எட்டி பா இது பண்ணிட்டு இப்படி எட்டி பார்க்குறாரு. பார்த்த உடனே விடுதலை சிறுத்தை தலைவர் அதில் வண்டியில் இருந்தோடனே அவர் ஓரமாக போய் போயிடுறாரு. இந்த காணொலியெல்லாம் நம்ம எல்லா இதுலையும் பார்க்குறோம். ஆனால் அந்த நிகழ் அதுக்கப்புறம் இவங்களுடைய ஆட்கள், விடுதலை சிறுத்தை உடைய ஆட்கள் எல்லாம் போய் அவரை தாக்குறாங்க, வண்டியை தள்ளி விடுறாங்க, பார் கவுன்சிலில் ஓடி போய் அவர் தப்ப வைக்க முயற்சி பண்ணுறாரு, அப்பவும் அடிக்கிறாங்க. அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் ஒரு உயர்நீதிமன்ற வளாகத்தை அருகிலேயே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடக்குது, அது காவல்துறையினர்கள் முன்னாடியே இது நடக்குதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. யாராக இருந்தாலும் நீதியை வந்து நிலைநாட்ட வேண்டும். இதில் சம்பந்தப்பட்டு இந்த அடிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வந்து கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான். இதுல வந்து இவங்க வந்து தப்பு செஞ்சுட்டு அந்த தப்புலேருந்து தப்பிக்கிறதுக்காக Thirumavalavan மற்றும் அவர்களுடைய கட்சியினர் வந்து தப்பிக்கிறதுக்காக எங்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேணும். அதுவும் குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா ஆர்எஸ்எஸ் பாஜக இதுல வந்து இருக்குதுன்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்றாரு. அதை தாண்டி என்ன சொல்றாருன்னா, அவன் முறைச்சி பார்த்தான், அதனால நாங்களாம் அடிச்சிட்டோம், நாலு தட்டு தான் தட்டணும், இன்னும் நாங்கள் வேகமா அடிக்கலைங்கிறதெல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரியான ஒரு கட்சியினுடைய பொறுப்பு மிக்க பொறுப்புல இருக்கக்கூடியவர், குறிப்பா அனைத்து சாதி மக்களும் வாக்களித்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கவர், இவர் இந்த மாதிரி பேசுறத வந்து எந்த வகையிலும் தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. இவர் இந்த மாதிரி பேசுனதே அவருக்கு வந்து ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறார். இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகை செய்தியில படிக்கும்போது பார்க்குறோம், நடிகர் vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் Thirumavalavan அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி பேசிட்டு இருக்காரு தொடர்ந்து அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரியான நிகழ்வுகளை ஒரு பொறுப்பு மிக்க தலைவர் இப்படி கையாண்டிருக்க கூடாது. இந்த தம்பி பாதிக்கப்பட்டவர் வந்து ஒரு சாரி கேட்டிருந்தாலும் இவர் எப்ப அதை ஒடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் tamilnadu முழுவதும் பேசப்பட பொருளாக இருக்காது. இப்போ இதுக்கு பின்னாடி சாதி ரீதியாகலாம் வருது. பாதிக்கப்பட்டவர் தேவர் சமுதாயம், அடித்தவர்கள் பறையர் சமுதாயம் அப்படிங்கிற சாதி ரீதியான ஒரு மோதலை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி, அதோட தொடர்ச்சியாக தான் இவருக்கு இசை பிரிவு பாதுகாப்பு வேணும்னு கேட்கறதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ அவருக்கு உண்மையாகவே உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தால் தமிழக முதல்வர் அவருக்கு மிக நெருக்கமாக இருக்கிறாரு, அவங்க கூட்டணியில தான் இருக்காரு. எப்போ எந்த பாதுகாப்பு கேட்டாலும் அவங்க உடனே பண்ணி கொடுக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இப்போ தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்கி சாதி ரீதியான மோதலை உருவாக்க முயற்சி பண்றாங்களாங்கிற சந்தேகம் மற்ற தமிழ் சாதிகளுக்கெல்லாம் இருக்கு. நாடார் சமுதாயம் சார்பாக ராஜீவ்காந்தி அவர்கள் தாக்கப்பட்டதுக்கு கடுமையான கண்டனத்தை நாங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கிறோம். அதே சமயத்தில் மட்டும் இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்கக்கூடாது. தேவையில்லாத பொய்யான தகவல்கள் இன்றைய நவீனத்தில் வந்து நடந்த சம்பவங்கள்லாம் வீடியோ காட்சிகளாக இருக்கும்போது பொய்யை வந்து பகிரங்கமாக ஒரு பொறுப்புள்ள கட்சி தலைவரே சொல்றாருங்கிறதெல்லாம் வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அடங்க மருன்னு தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ஆனா வன்முறை தூண்டுற எந்த இடத்துலயுமே நான் சொல்ல கிடையாது அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாருல சார், எப்படி பாக்குறது?
அடங்கமறு அப்படிங்கிறது எதுக்கு எதுக்காக சொன்னது, என்ன காரணத்துக்காக சொன்னதுன்றதெல்லாம் அவரு தான் விளக்கம் கொடுக்கணும். அடங்கமறுன்றது யாருமே தமிழகத்தில் தன்மானம் உள்ள தமிழர்கள் எல்லாருமே அடங்க அந்த அடுத்த வந்து ஒரு அடக்குமுறை செய்யும்போது அடங்க மறுக்க மறுக்க தான் செய்வாங்க. அது இயல்பான ஒன்று தான். தமிழ்நாட்டில் எல்லாருமே அடிமையாகவோ இல்லை அடங்கி யார் இருக்கா? இன்னைக்கு வந்து சமூக நீதி, சமத்துவம் அப்படின்னு பெருமை காமராஜருடைய ஆட்சிக்கு பிறப்பாக எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிற அளவில் தான் எல்லாருமே இருக்காங்க. இங்கே சாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, எல்லாரும் அண்ணன் தம்பிகள், எல்லாம் ஒற்றுமையாக தமிழர்கள் அப்படிங்கிற சிந்தனையில, இந்தியர்கள்ன்ற சிந்தனையில எல்லாரும் மக்களோட மக்களாக தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் அடங்குமறு, அத்துமீறு இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒன்று தான். இருந்தாலும் தன்னுடைய ரசிகர்களை ரசிகர்களோட ரசிகர்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வேணும், அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக ஏதாவது சொல்லிக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவங்க கட்சியினருக்கு சொல்கிற வரைக்கும் ஓகே. அது வந்து மற்றவங்க மேலே வந்து அடங்க வருன்னு சொல்லி சொல்லி தாக்குதல் நடத்தினா அப்போ அவங்க திருப்பி தாக்குதல் நடத்தினா என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் சாதி கலவரங்களை ஒரு சாதிய தலைவரே தூண்டுறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மாதிரியான வசனங்கள் தேவையில்லை, தேவையில்லாத ஒன்று.
நேற்று கூட புதுக்கோட்டையில ஒரு நிகழ்வுக்காக போயிருந்த போது கூட பார்த்தீங்கன்னா அங்கேயே vck இரு பிரிவா பிரிஞ்சு அடிச்சுக்கிட்டலாம். அதுவும் vck தலைவர் Thirumavalavan முன்னாடியே என்ன நடந்து வந்துட்டு இருக்கு சார்?
அதாவது இங்கே ராஜீவ்காந்திக்கு நடந்தது அங்கே அவங்க கட்சிகளுக்குள்ளே நடக்குது. அங்கே நீ பெரியவனா நான் பெரியவனா, உனக்கு முக்கியமா எனக்கு முக்கியமான்னு சொல்லி அரசியல் கட்சி தலை தலைவர் முன்னாடியே அவர் முன்னாடியே இவங்களாம் அடங்க மறுத்து அத்துமீறி அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க. இது வந்து இயல்பாக நடக்கக்கூடியது. அடுத்தவங்களை போய் தாக்கக்கூடியவர்கள் அவங்களுக்குள்ளே தாக்கிறது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. ஒரு பொறுப்புக்கு ஒரு பதவிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது இது மாதிரி நிகழ்வுகள் ஒரு தலைவர் முன்னாடியே நடக்குதுன்னா அப்போ அவங்க அவரால் அதை கட்டுப்படுத்த முடியலன்னு அர்த்தமாகுது. ஒரு தலைவர் அப்படின்னா, ஆளுமை மிக்க தலைவர் அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காம கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அவர் சொன்னா மற்றவங்க கேட்கணும், கேட்கறவங்க தான் கட்சியோடைய நிர்வாகம் இருக்கணும். அதை தாண்டி தலைவர் என்ன சொன்னாலும் போய் நீ சொல்லிட்டு போ, நான் வந்து நாங்கள் சண்டை போட்டுக்கிடுவோம், அடிச்சுக்கிடுவோம், நாங்கள் வந்து அடங்க மாட்டோம், அத்துமீறுவோம்னு சொல்லி செயல்படுங்கும் போது தலைவருக்கே மரியாதை இல்லைங்கிற மாதிரி தானே தெரியுது. இதை வந்து அவர் சரி செய்யணும். அவருடைய கட்சி தொண்டர்கள் வந்து அவர் இனிமேல் வந்து அன்பாக இருக்க வேண்டும், நம்ம அனைவரும் அன்பாக தமிழர்களாக ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அன்பு காட்டுங்க, நாமளும் அன்பு காட்டுவோங்கிற மாதிரி கொண்டு வந்தால் மட்டும்தான் ஜெ ஜெயிக்க முடியும்.
திமுக கூட்டணியிலிருந்து ஒரு குரல் வந்திருக்கு சார். தவெக தலைவர், அதாவது tamilnadu வாழ்வுரிமை கட்சியினோட தலைவர் வேல்முருகன் வந்துட்டு எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை அப்படின்னா கூட்டணியில நாங்க தனித்து நின்று கூட போட்டியிட தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம் சார் திடீர்னு?
இப்போ அவர் ஏற்கனவே ஒரு தொகுதி வாங்கிட்டு திமுக சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவர் திமுக சட்டமன்ற உறுப்பினராக தான் சட்டசபையில் செயல்பட்டு இருக்காரு. அவருடைய கட்சியுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு தன்னுடைய கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும் அப்படின்னா அவர் கட்சிக்கு ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு எதிர்பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இவங்க சீட்டே தர மாட்டாங்க, நீங்கள் ஒன்லி பிரச்சாரம் மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதனால் அவர் கொந்தளிச்சு எங்களுக்கு ஒரு சீட்டு கூட இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து தனியாக போட்டிடுவோம்னு சொல்கிறது இயல்புன்னு தானே. ஒரு கட்சி தலைவர் அவர் ஒரு தொகுதி வாங்கிட்டு ஏற்கனவே போட்டி போட்டிருக்காரு. இப்போ அவருக்கு அந்த ஒரு தொகுதி கூட கிடைக்கலன்னா அவர் என்ன பண்ணுவார்? தனிச்சு தான் போட்டியிடணும். அதான் அவர் செய்கிறேன்னு சொல்கிறாரு. அதில் ஒன்றும் பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவர் தனிச்சு போடாமல் போட்டியிடாமல் திமுக சின்னத்திலே நின்று திமுக சட்டமன்ற உறுப்பினராக ஏற்கனவே இருந்த மாதிரி மறுபடியும் செயல்படுவார் தான் அவர் எதிர்பார்க்குறாரு. அவருக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும், திமுக சார்பாக ஒரு சீட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய பார்வையாக இருக்கும்.
கூட்டணி திமுக பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் வலுவாக தான் இருக்கா சார்? ஏன்னா நாங்க தேர்தல் நேரத்தில் எல்லாத்தையும் அனுசரிச்சு கொண்டு போவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா?
இல்லை, திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு அவர்களை அனுசரித்து போகிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ காங்கிரஸ் வந்து தொடர்ந்து எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், ஆட்சியில் பங்கு வேணும்னு எல்லாரும் எல்லா மற்ற தலைவர்களும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ராஜேஷ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார், நிறைய எம்பிக்கள் நிறைய பேர் நம்ம குரல் கொடுக்கிறதா பார்க்குறோம். இது இவங்க எப்படி கொண்டு போவாங்கன்றது நம்ம போக போக தான் பார்க்கணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திமுக நூற்றி பதினாலு தொகுதி, காங்கிரஸ் நூற்றி பதினாலு தொகுதின்னு போட்டியிட்ட ஒரு காலம்லாம் உண்டு. அதாவது சரிபாதியாக காங்கிரஸ் பலம் வாய்ந்த கட்சியாக இருந்த காலம்லாம் உண்டு. அப்படிப்பட்ட காங்கிரஸுக்கு வந்து இவங்க தொடர்ந்து சீட்டுகளை குறைத்து எண்ணிக்கையை குறைத்து அவங்க குறைச்சிட்டே வரும்போது நம்ம ஆதரவில் நம்ம ஆதரவு இல்லாமல் முதலமைச்சர் ஆக முடியாத ஸ்டாலின் அவர்கள் நமக்கு வந்து உரிய மரியாதை கொடுக்கவில்லை, உரிய பங்கை கொடுக்கவில்லை. அதே வந்து அவங்க ஆட்சியில் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது திமுக சேர்ந்தவர்களுக்கு நிறைய முக்கியமான இலாக்காக்களை கொடுத்து மத்திய அமைச்சர்கள் ஆக்கின வரலாறுலாம் உண்டு. அப்படி இருக்கும்போது இவர்கள் ஏன் நமக்கு வந்து கொடுக்க மாட்டேங்காங்க? இப்போ உதாரணத்துக்கு சந்திரபாபு நாயுடு இருக்காரு, அவர் தனிப்பெருமையில தான் ஆட்சியில் இருக்காரு. இருந்தாலும் தனது கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு ஒரு துணை முதல்வர் பதவி கொடுத்து பவன் கல்யாண் ஆக்கியிருக்காரு. ஒரு அனுசரித்து கொண்டு போறாங்க. அதே மாதிரி பிஜேபி மத்தியில் இருக்குது. சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அவங்க கட்சிக்கு ஒரு மத்திய கேபினெட் அமைச்சர், விமானத்துறை அமைச்சர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஒரு அதிகார ப பகிர்வு இருக்குது, சமத்துவம் இருக்கு. ஆனால் சமூக நீதியும் சமத்துவத்தையும் பேசக்கூடிய திமுக தொடர்ந்து நம்ம முதுகில் ஏறிக்க சவாரி பண்ணிட்டு அவங்க முதலமைச்சர் மற்ற எல்லா பொறுப்புகளும் அவரு அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இவங்கெல்லாம் வச்சுக்கிறாங்களே தவிர நமக்கு ஒரு அமைச்சர் பதவி கூட கொடுக்க மாட்டாங்கிற வேதனை வெளிப்பாடாக காங்கிரஸ் வந்து சொல்றதுங்கிறது நியாயம்தான். அவங்க அந்த கொன்ற கொள்கையில உறுதியா இருப்பாங்களா, இல்லை போன எலெக்ஷன் மாதிரி அவங்க சீட்டு குறைஞ்சாலும் பரவாயில்ல திமுக கூட்டணியில் இருந்தால் தான் நம்ம ஒரு பத்து எம்எல்ஏவோ பதினஞ்சு எம்எல்ஏ வர முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து அவங்க கூடயே சேர்ந்து பயணிப்பாங்களாங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவருடைய பிரச்சார கூட்டத்தில் தவெக கொடியை வந்துட்டு பயன்படுத்தியதெல்லாம் பார்க்க முடியுது. அதற்கு உடனடியாக கூட்டணி பாஜக இருந்து வெளியில வந்துருவாரா அப்படின்னு பல கேள்விகள்லாம் திமுக தரப்புல இருந்து எழுப்பப்படுகிறது, கூட்டணி கட்சி சார்ந்தும் எழுப்பப்படுகிறது. எப்படி பாக்குறது சார்?
அதாவது தவெக அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் திமுக வந்து நூறு சதவீதம் தமிழ்நாட்டில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் படுதோல்வி அடைஞ்சு விடும் அப்படிங்கிற பயம் காரணமாக தொடர்ந்து தவெக அதிமுக கூட்டணி வந்துவிடக்கூடாதுன்றதுக்காக இவர்கள் கடுமையான விமர்சனத்தையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைப்பாடும் டெய்லி ஒரு அறிக்கை விட்டு பேசுறதுலாம் வாடிக்கையாக இருக்கு. அதை தாண்டி இப்போ வந்து vijay அவர்களுக்கு ஒரு தலைமை பண்பு இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அவர் என்ன பண்ணுவார், திமுக முழுக்க முழுக்க அவங்களுக்கு எதிராக இருக்கு, நாற்பத்தி ஒருவருடைய சாவுக்கும் தி vijay தான் காரணங்கிற மாதிரி அவங்க அர திமுக அரசியல் பண்ணும்போது விஜய்க்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ அவங்க சைடில் இவர் திரும்புறதுங்கிறது வந்து இயல்பான ஒரு நடக்கக்கூடிய விஷயம் தானே. அப்படி சேர்ந்துட்டால் நம்ம ஒரு படுதோல்வி அடைஞ்சிருங்கிற பதட்டம் காரணமாக திமுக தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு வருது. அது போ இவங்க சேருவாங்களா சேர மாட்டாங்களாங்கிறத பொறுத்து இருந்தால் நம்ம பார்க்கணும்.
தமிழக அரசு இப்போ சமீபத்தில் ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஏரி, குளம், சாலைகளுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெயர் சூட்டுவதற்கு ஒரு அறிவுரை கொடுத்திருந்தாங்க. அதுல சாதி பெயர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பெரியார் பெயர், அண்ணா பெயர், கலைஞர் பெயர்லாம் இடம்பெற்றிருந்துச்சு. இதனோட உங்களோட பார்வை என்ன சார்?
அதாவது ஏரி குளங்களுக்கெல்லாம் சாதி பெயர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, தெருக்கள் பேருக்கெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சாலைகளுக்கு அந்த அறிவிப்பு கொடுத்த அடுத்த நாளே கோயம்புத்தூர்ல ஒரு எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பாலம் கட்டப்பட்டது, பத்து கிலோமீட்டர் புள்ளி ஒரு கிலோமீட்டர் கட்டப்பட்டதை வந்து ஜிடி நாயுடு சாலைன்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அப்போ வந்து இவர்களே இவர்கள் போட்ட அரசாணையை மதிக்கவில்லை அப்படின்னு தானே பொதுமக்கள் பார்க்க முடியும்.
இல்ல, அவருடைய பேரே ஜிடி நாயுடு அப்படின்றதுதானே சார்?
அவர் பேர் ஜிடி நாயுடு அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரை வந்து ஏன் முத்துராமலிங்க தேவர் ஐயா நீங்க குறிப்பிடல? கப்பல் ஓட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஏன் வந்து பிள்ளைங்கிறத குறிப்பிடல? tamilnadu என்று பேர் வைப்பதற்காக உயிர் நீத்த சங்கரலிங்க நாடார் பேரை ஏன் நீங்க வந்து சங்கரலிங்க சங்கரலிங்கனான்னு சொல்றீங்க? இன்னைக்கு கூட சங்கரலிங்கர் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினம், முதல்வர் அவர்கள் அதுக்கு வந்து ஒரு நினைவு அஞ்சலி செலுத்துற மாதிரி ஒரு நிகழ்வு போட்டிருக்காரு. அவர் வந்து சங்கரலிங்கனார்னு சொல்றாரு. அப்போ அவர் சங்கரலிங்க நாடாரை மட்டும் எப்படி வந்து சங்கரலிங்கனார்னு சொல்லலாம் அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? இப்போ இந்த இடத்துல வந்து எங்களுடைய கேள்வி என்னன்னா, நாராயணசாமி நாயுடு ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கக்கூடிய நீங்க தமிழர்களுடைய பேரை மட்டும் ஏன் இரட்டடிப்பு செய்றீங்க? தேவர், நாடாரு, பிள்ளை இந்த மாதிரி சாதிகள் வந்து தமிழ் ஜாதிங்கிறதுனால நீங்க அதை மறுக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பா வருமா வராதா? நீங்கள் உங்களுடைய மாநிலத்தை சேர்ந்தவர்கள், உங்களுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள் அவங்க பேரை மட்டும் முழுமையா வைக்கிறதுங்கிறதும் இவங்க பேரை வந்து மறுக்கிறதுங்கிறது எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுல குறிப்பாக கோயம்புத்தூர்ல இருந்து என்ன கேட்காங்க அப்படின்னா, ஜிடி நாயுடு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகள், தொழில்கள், பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கு. ஆனா அது எதுவுமே ஜிடி நாயுடுங்கிற பேர் கிடையாது, ஜிடின்னு தான் இருக்கு. அவங்களே அப்படி வச்சிருக்கும் போது நீங்க எதுக்கு அப்படி மாத்துறீங்க? ஆனா முத்துராமலிங்க தேவர் சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்வுலையும் முத்துராமலிங்க தேவர்னு இருக்கா, இல்ல முத்துராமலிங்கம்னு இருக்கா, இல்ல முத்துராமலிங்க முத்துராமலிங்க நாடார்னு இருக்கா? புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது முத்துராமலிங்க தேவரையா அவர் கையெழுத்து போடும்போதே முத்துராமலிங்க தேவரையன்னு தான் போட்டிருக்காரு. இப்போ வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் அவர் கையெழுத்து போடு வ உ சிதம்பரம் பிள்ளைன்னு போட்டிருக்காரு. சங்கரலிங்க நாடார் அவர் வந்து சங்கரலிங்க நாடார் தான் போட்டிருக்காரு. அப்போ அவர்கள் பயன்படுத்திய பேரை தானே நீங்க பயன்படுத்தணும். அதை விட்டு விட்டு நீங்கள் உங்களுடைய சாதி எதிர்ப்புன்னு சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்கும் தமிழர்களை ஏமாற்றுவதற்கும் கொண்டு வந்துக்கிட்டு அவங்க பேரை மட்டும் எப்படி நீங்க இரட்டடிப்பு செய்யலாங்கிறது ஒரு கேள்வி. இப்ப ஜிடி சாலை அப்படின்னா கோ தூ சாலைன்னு வச்சிருந்தால் யாராவது எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்களா? கோத்து சாலைன்னு அழகா வச்சிருக்கலாம், இல்லை கோ துரைசாமி சாலைன்னு வச்சிருக்கலாம், இல்லை கோவிந்தசாமி துரைசாமி சாலைன்னு வச்சிருக்கலாம். உங்களை யார் கேட்கிறா? ஆனால் நிலவரம் என்னவென்றால் கோயம்புத்தூர் பகுதிங்கிறது வந்து ஒரு கொங்கு பகுதி. அந்த பகுதியில் பல்வேறு மிக முக்கியமான ஆளுமைகள் அங்கே வந்து உருவாயிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை சுதந்திர போராட்டத்துக்காக தன்னுடைய உயிரை நீத்த ஒரு மிகப்பெரிய தியாகி. குணால் நாடார் அவர் ஒரு உயிர் நீத்த தியாகி. காளிங்கராயன் அவர்கள் வந்து நீர் வந்து ஏற்றமாக இருக்கிற போல அவர் நவீன கண்டுபிடிப்பு கண்டு அதில் கொண்டு வந்தவர். ரத்தன சபாபதி முதலியார்ங்கிறவர் வந்து சிறுவாணி தண்ணியை வந்து கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கொண்டு வந்தவர். இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. குறிப்பாக அவினாசி லிங்கம் செட்டியார், அந்த ரோடு வந்து அவினாசி அவினாசி கோயம்புத்தூர் நெடுஞ்சாலையில் தான் இருக்கு. அப்போ அந்த பாலத்துக்கு அவினாசி லிங்கம் செட்டியார் அவர் ஒரு சுதந்திர போராட்டத்தினுடைய முக்கியமான ஆளு, அமைச்சராக இருந்தவர், அவரு பேரை வச்சிருக்கலாம். அதை விட்டுட்டீங்கன்னா முன்னாள் முதல்வராக இருந்த சுப்ராய கவுண்டருடைய பேர் வச்சிருக்கலாம். இப்படி எவ்வளவோ ஆளுமைகள் அந்த பகுதியில் இருக்கும்போது, அதாவது கள்ள நோட்டு அடித்தார், வெள்ளைக்காரனுடைய அடிவடியாக செயல்பட்டார், வெள்ளைக்காரன் வந்து பல்வேறு டெக்னாலஜிகளை திருடி தன்னை ஒரு விஞ்ஞானின்னு சொல்லிக்கிட்டவர் பேரை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கொங்கு பகுதி மக்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை சொல்லும்போது இவ்வளவு குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு நபர் பேரை வைக்கணுங்கிற அவசியம் என்ன வந்திருக்கு? அது ஜாதி பேரை சொல்லி சொல்லணுங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு அப்படிங்கிறதான் இங்க கேள்வி. அதாவது ஒரு பகுதியில பேர் வைக்கும்போது அந்த மண்ணின் மைந்தர்கள், அந்த பகுதியில வந்து சேவை செய்தவர்கள், அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு தொண்டு செய்தவர்கள், அவர்களுடைய பெயர்களை வைக்கணுமே தவிர தவறான குற்றச்சாட்டுக்கு ஆளான நபர்கள் பேரை வைப்பதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தமிழர்கள் பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த மாதிரியான பேர் வச்சதை எதிர்க்காங்க. நாங்களும் tamilnadu நல சங்க சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
இது நடைமுறைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா? சாத்தியம் இருக்கா இந்த ஜாதி பெயர்கள் மாற்றம் நீக்கப்படுறது?
எது எது சாதி பெயர்கள் இவர்கள் ஒழிக்கணும்னு சொல்றதே தமிழ் சாதிகள் பெயர் ஒழிக்கணுங்கிறது தான். இவர்களுக்கு வந்து ஒரு இது இப்போ பார்த்தீங்கன்னா வடபழனியில் துரைசாமி கிராமணி சாலைன்னு ஒரு மிகப்பெரிய சாலை சிவன் கோயிலுக்கு முன்னாடி இருக்கும். அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துரைசாமி சாலைன்னு மாற்றிருப்பாங்க. அதே வந்து நாயர் சாலைன்னு இருக்கும். நாயருங்கிற பேரை வந்து அவங்க அப்படியே தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா நாயருங்கிறது ஒரு மலையாளி பேரு, கிராமணிங்கிறது ஒரு தமிழர் பேரு. இவர்களுக்கு பச்சை தமிழர் பெயர்களை வந்து நீக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தானே தவிர ஒரு நாயர் பேரையோ நாயுடு பேரையோ இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்புறம் அடுத்த ஒரு மேம்பாலத்துக்கு வந்து நான் உழவர் உழவர்களுடைய தலைவராக இருந்த நாராயணசாமி நாயுடு பேரை பேருன்னு சொல்றாங்க அப்படின்னா இவர்களுடைய நோக்கம் என்ன என்பது முழுக்க முழுக்க தமிழர்களுக்கும் தமிழர் சமுதாயத்துக்கும் எதிராக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இவர்களுக்கு உண்மையாலுமே சமத்துவம் நடுநிலைன்னா சாதி பேர் எல்லா இதுலையும் எடுக்கலாம், எல்லா பேரையும் எடுத்துடணும். வைக்கிறதா இருந்தால் எல்லாத்துலையும் வச்சுட்டு போங்க, ஏற்றுக்கொள்பவர்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு தமிழ் சமுதாய தலைவர்களுக்கு ஒரு நிலைப்பாடும், தெலுங்கர்களுக்கு ஒரு நிலைப்பாடும், கன்னடர்களுக்கு ஒரு நிலைப்பாடும், மலையாளிகளுக்கு ஒரு நிலைப்பாடும் எடுப்பதுங்கிறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பச்சை தமிழரான நாடார்கள் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
தமிழக அமைச்சரவை கூட்டம் என்று தொடங்க இருக்கிறது. என்ன வந்துட்டு விவாதிக்க இருக்கிறது? எதற்காக இந்த கூட்டம் தொடர் சார்?
இவங்க கூட்டங்கள் வந்து நடத்துறது வந்து இயல்பாக நடக்கிறது. ஆனால் இதில் என்னன்னா ஒரு நேரடியான ஒளிபரப்பு எதுவுமே பண்ணாம மக்கள் மன்றத்தில் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாம அவங்க எல்லாமே அவங்களுக்கு தேவையானதை மட்டும் வெட்டி ஒட்டி வெளியே அனுப்புகிற செய்திகள் மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. முதல்ல அதை மாற்றணும். அதை மாற்றினாதான் இவர்கள் என்ன விவாதிக்கிறார்கள், இவர்கள் விவாதிக்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம தமிழக மக்கள் நேரலையில் பார்த்து தெரிஞ்சுக்கிட முடியும். அதற்கான வேலைகளை தமிழக முதல்வர் அவர்கள் செய்து தர வேண்டும் அப்படிங்கிறத இதில் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.